Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஜோதிட வாக்கை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஏழேழு ஜென்மம் பாவம் தீருமா தீராதா அப்படிங்கிறது பிப்ரவரி மாத ராசி பலனாக உங்களுக்கு இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கானதை ஷேர் பண்ண போகிறேன். சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் எந்த மாதிரி கவனமாக இருக்கணும், என்ன மாதிரியான அதிர்ஷ்டத்தை பெற போகிறீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு பிப்ரவரியில் கிரக மாற்றங்களால் உங்கள் தலையெழுத்து மாறப்போகுது. அந்த கிரக மாற்றங்கள் என்ன மாதிரி இருக்க போகுதுங்கிறத எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பொதுவாக கிடைக்கக்கூடிய பொது பலனையும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ எல்லா பலனையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து சிம்ம ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஆண்டு பலன்கள் சிலருக்கு வருத்தத்தையும் பலருக்கு மகிழ்ச்சியும் கொடுத்திருந்தாலும் அவற்றுக்குள் கிரகங்களுடைய நிலை, அமைப்பு மற்றும் நகர்வுகள் படி சில நாட்களுக்கு நல்லதும் சில நாட்களுக்கு கெட்டதும் நடக்கும். அதனால் எப்போது கவனமாக இருக்க வேண்டும், எப்போது மகிழ்ச்சி இருக்கும் என்பதையெல்லாம் தெரிந்து செயல்படுவது நல்லது. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு பிப்ரவரி மாதம் உங்கள் ராசிக்காரங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத ஜோதிடர்கள் விளக்கியிருக்கிறாங்க. அவங்க விளக்கானதை தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு உங்களுக்கு பொதுவாக வந்து பிப்ரவரி என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். பொது பலனை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் கிரகநிலை கிரக மாற்றங்கள்லாம் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நிறைவான மாதமாக பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. பதினைந்தாம் தேதிக்கு பிறகு நல்லவை உங்களுக்கு நடக்கும். முதல் பதினைந்து நாட்கள் எதிரிகள் வெல்வது உங்களுக்கு அமையும். கடன் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெருசாக இருக்காது. நோய்கள்லாம் வந்து உங்களுக்கு தீரும். எதிரிகள் பிடிக்காதவர்களுடைய பக்கத்தில் வைத்துக்கொண்டே வேலை செய்ய வேண்டியது இருக்கும். ஆனால் அவர்களை ஜெயிப்பது உங்களுக்கு அமையும். பதினைந்தாம் தேதிக்கு பிறகு கணவன் மனைவி உறவுல கசப்புக்கள் ஏற்படும். பிள்ளைகள் பெற்றோருடைய பேச்சை கேட்க மாட்டாங்க. குடும்பத்துக்குள் சிறு சிறு சங்கடங்கள் சமாளிக்க வேண்டியது இருக்கும். மற்றபடி வெளியிடங்கள் நன்றாக இருக்கும். செய்கின்ற தொழில நன்மை கெட்டும். ஆசிரியர்கள், வக்கீல், மார்க்கெட்டிங் துறை போன்று பேசி பிழைப்பவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். பெண்வழி உறவுகளில் செலவுகள் வரும். ஆனால் அது நல்ல செலவாக இருக்கும். இப்படிலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு பொதுவாக வந்து இந்த மாதிரிலாம் இருக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக்சுவலி உங்களோட ராசிக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரமும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. சிம்ம ராசி மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் சிம்ம ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ பாருங்கள். ஃபஸ்ட்டு கிரகநிலை உங்களுக்கு என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, ரணருண ரேகஸ்தானத்தில் சூரியன் புதன், கலஸ்தரஸ்தானத்தில் சனி, அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு, தொழில் ஸ்தானத்தில் குரு வகரத்தோடு, லாபஸ்தானத்தில் செவ்வாய் வகரத்தோடு இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி கிரகநிலைகள் அமையிறது மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்களும் உங்களுக்கு இருக்குது. கிரக மாற்றங்கள் என்னென்னங்கிறதும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கிரக மாற்றங்கள் என்னென்ன எப்பங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. கரெக்டாக பிப்ரவரி அஞ்சாம் தேதி அன்னைக்கு ரணருண ரேகஸ்தானத்திலிருந்து புதன் கலஸ்தரஸ்தானத்துக்கு மாறுறாரு. பிப்ரவரி பதினொன்றாம் தேதி அன்னைக்கு தொழில் ஸ்தானத்தில் குரு வகர நிவர்த்தி ஆகிறாரு. பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி அன்னைக்கு ரணருண ரேகஸ்தானத்திலிருந்து சூரியன் கலஸ்தரஸ்தானத்துக்கு மாறுறாரு. பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு லாபஸ்தானத்தில் செவ்வாய் வகர நிவர்த்தி ஆகிறாரு. பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு பஞ்சமஸ்தானத்திலிருந்து புதன் ரணருண ரேகஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி கிரக மாற்றங்கள்லாம் வேற இருக்குது. கிரக மாற்றங்கள் கிரக நிலைகளால் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற பலனை சொல்ல போகிறேன். தெளிவாக உங்களுக்கான பலனை நோட் பண்ணிக்கோங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எதிலும் கவனமாக இருக்கிறது நல்லது. சிற்சில விரயங்கள் ஏற்பட்டாலும் அவை யாவுமே சுப செலவுகள் தான் என்பதை உணர்ந்து செயல்படணும். எனினும் பணவரவு திருப்திகரமாக இருக்கும். உங்கள் தன்னம்பிக்கை திறமை திறன் அதிகரிக்கும். அதற்கேற்ப செயல்படணும். அப்புறம் நுண்கலை கட்டடக்கலை சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு நன்மையானது அதிகம் கிடைக்கும். அப்புறம் உடலை பற்றி தவறான எண்ணங்கள் தோன்றி மறையும். அதை விட குடும்பத்தில் நல்ல சந்தோஷம் தருணங்கள்லாம் வந்து ஏற்படும். சுபகாரியங்கள் வெகு லாகுவாக கூடி வரும். விலகி நின்ற உறவுகள் உரிய நேரத்தில் கை கொடுக்கும். இந்த மாதிரியெல்லாம் சில விஷயம்லாம் வந்து நடக்கும். புதிய வீட்டிற்கு செல்வது சிறிது தள்ளி போகலாம். பிள்ளைகள் உயர்கல்வி செல்வதற்குண்டான வேலைகள் ஆரம்பிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள் இருந்த மனக்கசப்புகள் நீங்கி உற்சாகமானது பிறக்கும். ஸோ இந்த மாதிரியான சில அதிசயங்கள்லாம் வந்து நடக்கும். அப்புறம் உத்தியோகத்தில் பிரச்சனைகள் வந்து முற்றிலும் குறையும். வருமானம் சீரும் சிறப்புமாக இருக்கும். மேல் அதிகாரிகளுடைய மனக்கசப்பு நீங்கி உங்களோடு நட்பு பாராட்டுவாங்க. உங்கள் வேலைகளை திட்டமிட்டது போல் முடிப்பீங்க. மற்றபடி எதிலும் அவசரம் காட்டாமல் பொறுமையோடு செயல்படணும். வேலை மாற்றம் உறுதிப்படுத்துவது உங்களுக்கு இருக்கு. ஊதிய உயர்வோடு கூடிய பணிமாற்றமானது உங்களுக்கு உத்தியோகத்தில் உண்டு. வெளிநாட்டில் பணிபுரியக்கூடிய அன்பர்களுக்கு அரசு அனுகூலமானது உண்டு. ஸோ உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் கிடைக்க போகுது. நெக்ஸ்ட்டு வியாபாரம் செய்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரம் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களுக்கு புதிய திட்டங்களை செயல்படுத்தி கொள்ள சிறப்பான சந்தர்ப்பம் அமையும். சக வியாபாரிகளோடு ஒத்து போவதற்கு வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. பெரிய கடன்கள்லேருந்து விடுபட காலமாக அமைய போகுது. உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு தொய்வு இன்றி தொழிலானது விறுவிறுவென நடைபெறும். வாகனங்கள் மற்றும் இயந்திரங்களை பிரயோகிக்கப்படும் போது அவற்றை கவனமாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி வியாபாரக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு கட்சி மேலிடத்துடைய ஆதரவை முழுசாக பெறுவீங்க. அதே சமயம் தொண்டர்களை அரவணைத்து நடந்து கொள்வது உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி அவர்களுடைய தேவைகளை தக்கபடி பூர்த்தி செய்யணும். கட்சிக்கு நலம் சேர்க்கக்கூடிய பிரச்சாரங்களில் மட்டுமே ஈடுபடணும். மற்றபடி கட்சியின் புதிய கொள்கைகளை பிரபலப்படுத்துவது முக்கியம். கட்சியில் உள்ள புகழும் செல்வாக்கும் உங்களுக்கு உயரும். அது உயர்வது வந்து உங்களுக்கு நல்லதாக அமையும். அப்புறம் கலைத்துறையில் சேர்ந்தவர்களுக்கு திறமைக்கு தகுந்த புதிய ஒப்பந்தங்கள் செய்வீங்க. வருமானம் கூட படிப்படியாக உயரத் தொடங்கும். வெளியூர் சென்று கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது அமையும். உங்கள் தகுதிக்கு குறைவானவர்களிடம் நட்பு வேண்டாம். அப்படி வைத்துக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு ஆபத்தாக முடியும். அப்புறம் பெண்மணிகள் நீங்கள் கணவரிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் எக்ஸ்ட்ரா கவனமாக இருக்கணும். வருமானம் திருப்திகரமாக இருக்கும். உங்கள் பேச்சை உற்றார் உறவினர்கள் கேட்டு நடந்து கொள்வாங்க. இது குடும்பத்தில் உங்களுடைய செல்வாக்கை உயர்ற மாதிரி செய்யும். அப்புறம் மாணவ மாணவிகளுக்கு விளையாட்டில் ஆர்வம் வந்து குறைந்து கொண்டே படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துகிற மாதிரி இருக்கும். பொறுமையோடு பதற்றப்படாமல் படிக்கணும். தற்போது நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயிற்சிகள் எதிர்காலத்திற்கு சிறப்பான அடித்தளமாக அமையும். அதனால் இப்போது முயற்சிகள் மேற்கொள்வதில் கண்டிப்பாக வந்து அதிகமாக கவனம் செலுத்துங்க. அப்புறம் இந்த மாதம் பணவரவு கூடும். எல்லாத்துக்கும் மேலே மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். நீண்ட தூர தாள்கள்லாம் உங்களுக்கு நல்ல தாள்களாக வரும். முயற்சிகளில் கூட உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். தாயாருடைய உடல் நலத்தில் அதிக அக்கறையை செலுத்தணும். உடன் பிறந்தோர் உற்றார் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் துணையாக உங்களுக்கு இருப்பாங்க. இது வந்து தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்து முடிகிற மாதிரி அமையும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். திருப்திகரமான லாபமானது கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு திறமையாக செயல்பட்டீங்கன்னா உயர் அதிகாரிகளுடைய பாராட்டு ஈஸியாக கிடைக்க பெறுவீங்க. அப்புறம் கடினமான பணிகளை கூட எளிதாக முடிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு வரும். குடும்பத்தில் இதமான சூழ்நிலை உங்களுக்கு காணப்படும். கணவன் மனைவியாக இருக்கிறவங்க கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை ஏற்படும். குழந்தைகள் முன்னேற்றத்தில் இன்ட்ரெஸ்ட் காட்டணும். ஸோ இந்த மாதிரி தாங்க சிம்ம ராசிக்காரங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. சிம்ம ராசிக்காரங்க உத்திரம், பூரம், அப்புறம் மகம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த கணிப்புகளுக்கு ஏற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி உங்களுக்கு பரிகாரம் ஒன்று சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் பிப்ரவரி மாதம் ஞாயிற்றுக்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போகணும். அங்கே இருக்கக்கூடிய காலபைரவரை வணங்கணும். அது மட்டும் இல்லாமல் வில்வ இலையை கொண்டு சிவனுக்கு அர்ப்பணிக்கணும். இதை நீங்கள் பண்ணினீங்கன்னா அனைத்து காரியங்களும் தடையின்றி உங்களுக்கு நடக்கும். அதனால் இந்த பரிகாரத்தை மறக்காமல் செய்து பயன்பெறுங்க.
ஸோ சிம்ம ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த தாள்களை தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்க்கட்டும். ஸோ இதை பார்த்து இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.